வணக்கம் நண்பர்களே. மழையின் இசை என்ற ஒரு தலைப்பில் உங்களுக்காக ஒரு கதையை எடுத்து வந்துள்ளேன். வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா Mr.innocent சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ குள்ள போலாம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் ஒரு அழகான கிராமம். பசுமையான வயல்கள். நெற்கதிர்கள் காற்றில் மெதுவாக ஆடுகின்றன. சிறிய வீடுகள். மண்ணின் மணம் நிறைந்த பாதைகள். அந்த கிராமத்தின் மாலையில் எல்லாமே ஓர் ஓவியம் போல அமைதியாக இருந்தது. ஆற்றங்கரையில் ஒரு சிறுமி தன் பாட்டியுடன் அமர்ந்திருந்தாள். ஆற்றின் நீர் மெதுவாக ஓடுகிறது. சூரியன் மறையும் நேரம். சிறுமி வானத்தை நோக்கி கேட்டாள். பாட்டி, மேகம் கூடிக்கிட்டே வருது போல. ஒருவேளை மழை வருமா? பாட்டி சிரித்தார். ஆம் கண்ணே, மழை வரப்போகுது. மழையின் முதல் துளி விழும் சத்தம். அது இயற்கையின் இசை என்று மெதுவாக சொன்னார். வானம் கருமேகங்களால் நிரம்பியது. காற்று அதிகரித்தது. மரக்கிளைகள் ஆடின. பறவைகள் தங்கள் கூண்டுகளுக்கு விரைந்தன. முழு கிராமத்தையும் ஒரு எதிர்பார்ப்பு சூழ்ந்தது. சிறுமியின் கண்களில் மகிழ்ச்சி. அவள் காத்திருந்தாள். முதல் மழைத்துளியை. பின் முதல் மழைத்துளி மெதுவாக மண்ணில் விழுந்தது. அந்த மண்வாசனை சிறுமியின் இதயத்தை நிரப்பியது. வீட்டு கூரையில் மழைத்துளிகள் தட்டின. அந்த ஒலி மெதுவாக ஒரு தாளம் போல மாறியது. சிறுமி கண்களை மூடி அந்த ஒலியை கேட்கத் தொடங்கினாள். மழை தொடர்ந்து பெய்தது. ஒவ்வொரு துளியும் ஒன்றோடொன்று சேர்ந்து இசையை உருவாக்கின. பாட்டி சிரித்துக் கொண்டு சொன்னார். கண்ணே, இது தான் இயற்கையின் தாலாட்டு. சிறுமி மெதுவாகச் சிரித்தாள். மழை அவளுக்கு பாடும் போல இருந்தது. காற்றின் ஓசை, மழையின் தாளம், பாட்டியின் குரல் எல்லாம் ஒன்றாக இணைந்தன. அந்த ஒலியைக் கேட்டு சிறுமி ஒரு கனவு கண்டாள். பசுமையான வயல்களில் ஓடுகிறாள். மழையில் ஆடுகிறாள். நனைந்த புல்வெளியில் கால்களை வைத்து பறக்கும் பறவையென ஓடுகிறாள். மழைத்துளிகள் அவளைத் தொட்டு வைரமாக ஜொலிக்கின்றன. அவள் சிரித்தாள். துள்ளித் திரிந்தாள். காற்றுடன் விளையாடினாள். அந்த கனவு அவளுக்கே தெரியாமல் ஒரு பாடலாய் மாறியது. பாட்டியின் குரல் இன்னும் மெதுவாக தாலாட்டு போல ஒலித்தது. மழையின் இசை, ஆற்றின் ஒலி, மரங்களின் அசைவு எல்லாமே ஒன்று சேர்ந்து இயற்கையின் தாலாட்டை பாடின. சிறுமி கண்களை மூடி மெதுவாக தூங்கத் தொடங்கினாள். மழை மெதுவாக நின்றது. கிராமம் முழுவதும் பசுமை பசுமையாக இருந்தது.
இரவு வானத்தில் நட்சத்திரங்கள் தெரிந்தன. பாட்டி சிறுமியை தழுவி அன்போடு உறங்க வைத்தார். அந்த இரவு இயற்கை தாலாட்டு பாடியது. அமைதி அமைதியாக தூக்கம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற உற்சாகமான வீடியோக்களை பார்க்க Mr.innocent சேனலுக்கு மறந்துராம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி வணக்கம் நண்பர்களே.